அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான பள்ளிகள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மௌலுத் என்ற ஒரு இணைவைப்பை வந்து பரவலாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த பள்ளியில வந்து நம்ம தொழுவதற்கு இஸ்லாத்தின் அடிப்படையில் அனுமதி இல்லை. அப்படி இருக்கின்ற சூழல்ல நமக்கு நெருக்கமானவர்கள் இறந்து விட்டார்களே ஆனால் அங்க ஜனாசா தொழுகை தொழலாமா? ஏன்னு சொன்னா அந்த பள்ளி நிர்வாகத்தின் மூலமாக நாமே முன் வந்து நம்மளே தொழ வைக்கக்கூடியவர்களாக இருந்தால் நம்ம வந்து இணை வைக்கக்கூடியவங்க இல்லை இல்லையா? அதனால நாம தொழலாமா? நாம தொழ வைக்கலாமா? ஏன்னு சொன்னா அந்த பள்ளியில தொழ கூடாது இருந்து- இருந்தாலும் இந்த ஜனாசா தொழுகை என்பது ஒரு பிரார்த்தனை தானே. அப்படிங்கிற அந்த பிரார்த்தனை வந்து அங்க செய்வதற்கு அனுமதி இருக்குதா?
இணை கற்பிக்கக்கூடிய பள்ளிவாசல்கள்ல தொழக்கூடாது என்று குர்ஆன் சொல்கிறது. நாங்க ஜனாசா தொழுகை தொழுகலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. ஜனாசாவுக்கு அதான் சட்டம். ஜனாசா என்பது, ஜனாசா தொழுகை என்பது அது ஜனாசாவுக்கு செய்கிற பிரார்த்தனையாக இருந்தாலும் அதை ஒரு தொழுகையை போன்று தான் ரசூலுல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறாங்க. பிரார்த்தனைனா வெறுமனே கையேந்தி துவா செய்யுங்கன்னு சொல்லியிருக்கலாம்ல. துவா செய்யறது மட்டும்தான் அது என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனையோ கட்டங்களில் துவா செஞ்சாங்க. கபர்ல போய் நின்று கொண்டு கபராளிகளுக்காக துவா செஞ்சாங்க. கைகளை உயர்த்தி யாரெல்லாம் இவங்களுக்கு அருள் புரி அப்படின்னு கேட்டாங்க. அது மாதிரி கேட்க சொல்லியிருக்கலாமே. ஒரு தொழுகையில நிக்கிற மாதிரி ஒது செஞ்சுட்டு வர சொல்லி, தொழுகையில நிக்கிற மாதிரி தக்பீர் கொட்ட சொல்லி, தொழுகையில இருக்கிற மாதிரி சலாம் கொடுக்க சொல்லி, தொழுகையினுடைய ஒரு சில அம்சங்களை ரசூலுல்லாஹ் அதுல சேர்த்திருக்கிறாங்கன்னா அது தொழுகையும் தான், அது பிரார்த்தனையும் தான். பிரார்த்தனை மட்டும்தான் தொழுகை கிடையாது சொல்ல முடியாது. அது தொழுகை பிளஸ் பிரார்த்தனை. எனவே பள்ளிவாசல்ல தொழக்கூடாது என்று தடுக்கப்பட்ட பள்ளிவாசல்ல ஜனாசா தொழுகை உட்பட எந்த தொழுகையும் தொழக்கூடாது. அது நாமே தொலை வச்சாலும் தொழக்கூடாது. ஏன் மெனக்கெட்டு நீங்க அந்த இடத்துக்கு ஏன் கொண்டு போறீங்க? ஜனாசாவை தூக்கி கொண்டு அந்த பள்ளிவாசலுக்கு போறீங்கனாலே பள்ளி என்ற அந்தஸ்து அதுக்கு கொடுத்துட்டீங்கன்னு அர்த்தம். உங்க வீட்டுல தொலை வைங்க, தெருவுல தொலை வைங்க, வேற ஏதாவது ஒரு இடத்துல தொலை வைங்க. அந்த இடத்துக்கு கொண்டு போயிட்டா இணை கற்பிக்காதவராக இருந்தாலும் அங்க தொழுகை நடத்தக்கூடாது. அப்படி இணை கற்பிக்காதவர் தொலை வைத்தாலும் அவருக்கு பின்னால் நின்றும் தொழக்கூடாது. ஏன்னா பள்ளி தொழக்கூடாது என்று விதிக்கப்பட்ட விதிகள்ல ஒன்றாக மாறிவிட்ட காரணத்தினால் ஜனாசா தொழுகைக்கு அந்த சட்டம் பொருந்தும்.